ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் முக்தி, ஜீவன் முக்தி. பக்தி செய்பவர்களுக்கு கூட முக்தி கிடைத்து விடுகிறது. முக்தி எல்லோருக்கும் கிடைக்கிறது. அதை பற்றி ஜீவன் முக்தி என்பது சொர்க்க முக்தி மேலே இருக்கிறது. முக்தி தாமம், சிவதாமம், பரந்தாமம் என்று பல பெயர்களால் கூறுகிறார்கள். சொர்க்கம் இங்குதான் படைக்கப்படுகிறது. சிருஷ்டியில் முதல் சத்தியுகம். ஆகவே சொர்க்கம் இதுதான். பக்தர்கள் என்ன கூறுகிறார்கள்? சொர்க்கம் மேலே இருக்கிறது, நரகம் கீழே இருக்கிறது என்று. அதெல்லாம் கிடையாது. வேத சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கலாம். தந்தை இந்த உண்மை ரகசியங்களை புரிய வைக்கவே வந்திருக்கிறார். மேலும் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். முக்தி, ஜீவன் முக்தியை பற்றி தந்தை கூறுகிறார். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு சகோதரன் சகோதரன் என உணரும் போதுதான் நன்மை ஏற்படுகிறது. தேக உணர்வு விலகும். இதுவே முயற்சி மிகவும் எளிமையாக இருக்கிறது. யாருக்காவது மிகவும் கடினம் என்று இருக்கிறது என்று கூறினால் அவருடைய மனம் விலகி போய்விடும். ஆகையால் அதன் பெயரே சகஜ நினைவு. ஞானம் கூட சகஜமானது. 84 பிறவியின் சக்கரத்தை அறிந்து கொள்ள வேண்டும். முதன் முதலில் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். பாபாவின் நினைவினால் தான் ஆத்மாவினுடைய துரு நீங்கும். தூய்மையான ஆத்மா புதிய உலகத்தின் ஆஸ்தியை அடைவார்கள். முதலில் பாபாவை நினையுங்கள். பாரதத்தின் பழமையான யோகம் என்கிறார்கள். இதன் மூலமாக பாரதத்திற்கு விஸ்வத்தினுடைய ராஜ்ய பதவி கிடைக்கிறது. பழமை என்றால் எத்தனை வருடங்களானது? லட்சக்கணக்கான வருடங்கள் என்று கூறிவிடுகிறார்கள். 5000 வருடம் என நீங்கள் அறிவீர்கள். அதே ராஜயோகத்தை மீண்டும் பாபா கற்பித்துக் கொண்டிருக்கிறார் இப்பொழுது. இதில் குழப்பமடைய அவசியமில்லை. ஆத்மாக்களாகிய உங்களுடைய இருப்பிடம் எங்கே என கேட்கப்படுகிறது. நம்முடைய இருப்பிடம் ஆத்மா இந்த சரீரத்தில் பூர்வ மத்தியே என கூறுவார்கள். எனவே ஆத்மாவை தான் பார்க்க வேண்டும். இந்த ஞானம் இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. பிறகு அங்கே ஞானத்தின் அவசியம் இருக்காது. சொர்க்கத்துல முக்தி, ஜீவன் முக்தி பெற்றுவிட்டால் முடிந்தது. முக்தியில் இருப்பவர்கள் கூட தனது நேரத்தில் ஜீவன் முக்தியில் வந்து சுகதாமத்திற்கு சுகம் பெறுவார்கள். அனைவரும் முக்தி வழியாக ஜீவன் முக்தியில் வருவார்கள். இங்கிருந்து சாந்தி தாமத்திற்கு செல்வார்கள். வேறு உலகம் எதுவுமே இல்லை. நாடகப்படி அனைவரும் திரும்பி போக வேண்டும். விநாசத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு செலவு செய்து அணுகுண்டுகளை தயாரிக்கிறார்கள் என்றால் சும்மா வைப்பதற்காக செய்ய மாட்டார்கள். வெடிகுண்டுகளே விநாசத்திற்காகத்தான். சத்தியுகம் திரேதாயுகத்தில் இந்த பொருட்கள் இருக்காது. இப்போது 84 பிறவிகள் முடிந்து விட்டது. நாம் இந்த உடலை விட்டுவிட்டு வீட்டிற்கு திரும்புவோம். தீபாவளி அன்று அனைவரும் புது புது நல்ல நல்ல ஆடைகளை அணிகிறார்கள் அல்லவா? ஆத்மாக்களாகிய நீங்களே புதியதாகிறீர்கள். இது எல்லையற்ற விஷயம். ஆத்மா தூய்மையாவதால் சரீரம் கூட அங்கு தூய்மையாக கிடைக்கிறது. இந்த நேரத்தில் செயற்கையான அழகுபடுத்திக் கொள்கிறார்கள். பவுடர் போன்றவற்றையெல்லாம் பூசிக்கொண்டு மிகவும் அழகாக ஆகிறார்கள். அங்கேயோ சொர்க்கத்தில் இயற்கையாகவே அழகு இருந்தது. ஆத்மா எப்போதும் அழகாகி விடுகிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். ஆகவே முக்தி தாமம் என்பது மேலே இருக்கிறது. ஜீவன் முக்தி என்று கிருஷ்ணர் ஆழ்ந்த குழந்தை பருவத்தில் கிருஷ்ணர் என்று பெயர். பட்டாபிஷேகம் செய்து அரசாட்சியில் அரியணை ஏறும்போது அவருக்கு பெயர் மாற்றம் செய்கின்றனர். கிருஷ்ணருக்கு நாராயணர் என்றும் லக்ஷ்மிக்கு ராதைக்கு லக்ஷ்மி என்றும் பெயர் சூட்டம் செய்கிறார்கள். அவர்கள்தான் அரசர், துக்கமில்லாத அரசாட்சி. அரசர் முதல் பிரஜைகள் வரை சொர்க்கம் போல வாழ்வார்கள். அதனைத்தான் சொர்க்கம் என்று. அங்கு விகாரங்கள் என்றாலே என்னவென்று யாருக்குமே தெரியாது. விகாரமே இருக்காது. விகாரம் இருந்தால் தானே துக்கம் ஏற்படும். ராவணன் அங்கு இருக்க மாட்டான். பிறகுதான் துவாபர கலியுகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விகாரங்கள் வர தலையெடுக்கின்றன. ஆகவே முக்தி இரண்டு, ஜீவன் முக்தி. ஜீவன் முக்தியை அனைவரும் பெற முடியாது. யார் தந்தையிடமும் சங்கம யுகத்தில் ராஜயோகம் கற்று அதன்படி தூய்மையாக இருக்கிறார்களோ, ஸ்ரீமத் படி நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் ஜீவன் முக்தியாகிய சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். பக்தர்கள் கூட அனைவரும் சென்று விடுகிறார்கள் என்கிறார்கள். அதெல்லாம் உண்மையே கிடையாது. மறுபிறப்பில் யாரானாலும் வந்துத்தான் ஆக வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சொர்க்கம் நரகம்.
என்ற விளையாட்டு இது. அதே போலதான் புது உலகம் மற்றும் பழைய உலகத்தின் எல்லையற்ற விளையாட்டு இது. இதை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. பாபா பாரதவாசிகளுக்குத்தான் புரிய வைக்கிறார். மற்ற அனைவரும் அரை கல்பமாகத்தான் வருகிறார்கள். அரை கல்பத்தில் நீங்கள் மட்டுமே சூரிய வம்சம் மற்றும் சந்திர வம்சத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் தூய்மையாக இருப்பதால் உங்களுடைய ஆயுள் அதிகமாகிறது. மேலும் உலகம் கூட புதியது. அங்கே அனைத்தும் புதியது. சொர்க்கத்தில் தானியம், தண்ணீர், பூமி போன்ற அனைத்தும் புதியது. இன்னும் செல்ல செல்ல இப்படி இப்படி இருக்கும் என குழந்தைகளுக்கு சாட்சாத்பூரம் கூட செய்து கொண்டே இருப்பார்கள். ஆரம்பத்தில் கூட ஏற்பட்டது, பிறகு கடைசியிலும் கூட நடக்கும். அருகாமையில் வரும்போது குஷியும் ஏற்படும். மனிதர்கள் வெளிநாட்டில் இருந்து தமது நாட்டிற்கு வரும்போது குஷி ஏற்படுகிறது அல்லவா? யாராவது வெளியில் எங்கேயாவது இறந்து விட்டாலும் விமானம் மூலமாக தங்களது நாட்டிற்கு எடுத்து வருகிறார்கள். எல்லாவற்றையும் விட முதல் தரமான தூய்மையிலும் தூய்மையான பூமி பாரதம். பாரதத்தின் பெருமையை குழந்தைகளாகிய உங்களைத் தவிர வேறு யாரும் அறியவில்லை. உலக அதிசயம் இருக்கிறது அல்லவா? அதனுடைய பெயரே சொர்க்கம். அவர்கள் காண்பிக்கக்கூடிய அதிசயங்கள் நரகத்தினுடையது. நரகத்தின் அதிசயம் எங்கே, சொர்க்கத்தின் அதிசயம் எங்கே? இரவு பகல் வித்தியாசம் இருக்கிறது. நரகத்தின் அதிசயங்களை பார்ப்பதற்காக பல மனிதர்கள் செல்கின்றனர். எவ்வளவு நிறைய கோவில்கள் இருக்கிறது. அங்கே கோவில் எல்லாம் இருக்காது. சொர்க்கத்தில் இயற்கையான அழகு இருக்கிறது. மனிதர்கள் மிகவும் சிலரே இருப்பார்கள். வாசனை போன்றவற்றிற்கு அவசியம் இல்லை. ஒவ்வொருவரும் தனக்கென்று முதல் தரமான தோட்டம் இருக்கிறது, முதல் தரமான மலர்கள் இருக்கிறது. அங்கே வீசக்கூடிய காற்றும் முதல் தரமானதாக இருக்கும். வெயில் போன்றவை ஒருபோதும் துன்புறுத்தாது. எப்போதும் வசந்த காலமாகவே இருக்கும். ஊதுவத்தியின் அவசியம் இல்லை. சொர்க்கத்தின் பெயரை கேட்கும் போதே வாயில் நீர் ஊறுகின்றதல்லவா? இது போன்ற சொர்க்கத்தில் உடனே செல்வோம் என நீங்கள் கூறுகிறீர்கள். ஏனென்றால் சொர்க்கத்தை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இருப்பினும் இப்போதுதான் எல்லையற்ற தந்தையுடன் இருக்கிறோம். தந்தை படிக்க வைக்கிறார். இது போன்ற வாய்ப்பு பிறகு கிடைக்காது என மனம் கூறுகிறது. இங்கே மனிதர்கள் மனிதர்களை படிக்க வைக்கிறார்கள். அங்கே தேவதைகள் தேவதைகளை படிக்க வைப்பார்கள். இங்கேயோ பாபா படிக்க வைக்கிறார். இரவு பகல் வித்தியாசம் இருக்கிறது. எவ்வளவு குஷி ஏற்பட வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 28/5/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபா அனைத்து சம்பந்தங்களின் அன்பினுடைய சாக்ரீன், சாக்ரீன் என்றால் இனிமையானவர்.
ஒரே இனிமையான பிரியதர்ஷனை நினைத்தால் புத்தி அனைத்து பக்கங்களிலிருந்தும் விலகி போய்விடும். கேள்வி: கர்மாதீத் ஆவதற்கான எளிய முயற்சி அல்லது யுக்தி என்ன? பதில்: சகோதரன் சகோதரன் என்ற பார்வையை உறுதியாக்குவதற்கான முயற்சி செய்யுங்கள். புத்தியில் ஒரு பாபாவை தவிர மற்ற அனைத்தையும் மறந்து விடுங்கள். எந்த ஒரு தேகதாரியின் சம்பந்தமும் நினைவில் வராமல் இருக்கும் போதுதான் கர்மாதீத்தாகலாம். தன்னை ஆத்மா சகோதரன் சகோதரன் என உணர்வதுதான் முயற்சியினுடைய குறிக்கோளாகும். சகோதரன் சகோதரன் என புரிந்து கொள்வதால் தேகத்தின் மீதான பார்வை, விகார எண்ணங்கள் முடிந்து போகும். ஓம் சாந்தி. டபுள் ஓம் சாந்தி. எப்படி டபுள் என்பது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. தந்தை கூட குழந்தைகளுக்குத்தான் புரிய வைக்கிறார். முதலில் தந்தையின் மீது நிச்சயம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர் தந்தையாகவும் டீச்சராகவும் குருவாகவும் இருக்கிறார். லௌகீக முறையில் தனித்தனியாக இருக்கிறார்கள். இளமை பருவத்தில் ஆசிரியர் படிக்க வைப்பார். 60 வயதிற்கு பிறகு குருவிடம் செல்கின்றனர். இவர் வரும் பொழுது மூன்று ரூபத்திலும் சேர்ந்து சேவை செய்கிறார். சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவரும் படிக்க முடியும் என்று குழந்தைகளின் மூளை நன்கு புத்துணர்வுடன் இருக்கிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளை நீங்கள் அதிகாலையில் எழுந்து ட்ரில் செய்யுங்கள். உண்மையில் இதை ட்ரில் என்று கூட சொல்லக்கூடாது. குழந்தைகளை தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை நினையுங்கள் என்றுதான் பாபா கூறுகிறார். பாபா கற்றுக் கொடுப்பதை வேறு யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. இதில் தான் செயல்முறையில் உழைப்பு வேண்டியிருக்கிறது. பாபா எவ்வளவு எளிமையாக்கி புரிய வைக்கிறார். பதீத பாவனர் சர்வசக்திவான் எனப்படுகிறார். அவரைத்தான் ஸ்ரீ ஸ்ரீ என்றும் கூறுகின்றார்கள். மேலும் தேவதைகளை ஸ்ரீ எனலாம். அவர்களுக்கு அழகாக இருக்கும். அவர்களுடைய ஆத்மா சரீரம் இரண்டுமே தூய்மையாக இருக்கிறது. மேலும் படங்கள் மூலம் நீங்கள் நன்றாக இதனை புரிய வைக்க முடியும். மேலும் இது சொர்க்கம் நரகம் பற்றி கூட நன்றாக இந்த முரளியில் விரிவாக கூறுகின்றார். மேலும் இந்த எல்லையற்ற விஷயங்களை எல்லாம் ஆத்ம தூய்மையாவதால் சரீரம் கூட முதல் தரமாக கிடைக்கிறது இந்த சங்கமயுகத்தில். இது உங்களுடைய ஈஸ்வரிய குலம்.
பிறகு சூரிய வம்சம் சந்திர வம்சம் குலம் வருகிறது. பிராமணர்களாகிய உங்களுக்கு ராஜ்ய பதவி இல்லை. இப்போது நீங்கள் சங்கமத்தில் இருக்கிறீர்கள். கலியுகத்தில் ராஜ்ய பதவி இல்லை. யாராவது ராஜ்ய பதவியில் இருக்கலாம், இல்லை என்பது ஒருபோதும் இல்லை. இப்போது நீங்கள் இது போல மாறுவதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நாம் ஆத்மாக்கள், நாம் சகோதரன் சகோதரன், அவர் தந்தை. ஞானத்துடைய மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது. வரதானம்: நல்ல ஆசை மற்றும் நல் விருப்பங்களின் ஒத்துழைப்பால் ஆத்மாக்களை மாற்றுபவராகி தூய்மையாக வெற்றி பெறக்கூடியவராக. ஸ்லோகன்: ஒவ்வொரு அடியிலும் பன்மடங்கு வருமானம் சேமிப்பவரே அனைவரிலும் மிகப்பெரிய செல்வந்தராவார். ஓம் சாந்தி.
Om Shanti Shanti Om Shanti. Om Shanti Shanti Om Shanti. Om Shanti Om Shanti Om Shanti Om Shanti. Om Shanti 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 Om Shanti Om Shanti Om Shanti. Om Shanti Shanti Om Shanti. Om Shanti Om Shanti Om Shanti Om Shanti. Om Shanti Om Shanti Om Shanti Om Shanti.